இது ரெண்டு ரூபாய் சன்ரைஸ் ஒன்னு பழசு ஒன்னு புள்ளி ஒன்பது கிராம் இருக்கு.
பழசு.
இது ஒரு பாக்கெட்ல வந்து ஒன்னு புள்ளி ஒன்பது கிராம் இருக்கும். ஓகேங்களா? இது வந்து GST ரெடியூஸ் பண்றதுக்கு முன்னாடி, இது GST ரெடியூஸ் பண்ணதுக்கு அப்புறம் ஒரு கிராம குறைச்சி ஒன்பது கிராம் வச்சிருக்காங்க, புள்ளி ஒன்பது. இப்ப இதை நான் நம்ம வந்து இது இந்த பிளேடு எல்லாம் வரும் பாருங்க, ஜில்லெட் பிளேடு இருங்க, அதையும் காட்டுற பாருங்க. இதுல இருக்கிறதுக்கு என்ன வித்தியாசம்னே தெரியல. இது மாதிரி கொடுத்தா இது எப்படி இது எனக்கு இது எப்படி விரும்புவாங்கன்னு தெரியல. ஏன்னா எங்க நம்மளதுல வந்து நிறைய ரெண்டு ரூபாய் சன்ரைஸ் எல்லாம் நிறைய ஓடுங்களா. இப்ப இதுதான் ஃபர்ஸ்ட் GST மாதிரி இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேன். இப்ப ரெண்டு ரூபாய் சன்ரைஸ் வந்து இந்த மாதிரி தான் வருது GSTக்கு அப்புறம். இது GSTக்கு முன்னாடி அமௌண்ட்டை குறைக்கிறேன்னு சொல்லி கிராம குறைச்சி பாக்கெட்ல வச்சு எடுத்துட்டு போற மாதிரி பண்ணிட்டாங்க. இதுக்கு பிளேடுக்கு பிளேடு சைஸுக்கு எடுத்துட்டு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் அந்த சேஞ்ச். இதுதான் எங்களுக்கு செம்ம ஷாக்கு. இன்னைக்கு தான் வாங்கிட்டு வந்தேன். வாங்கிட்டு வந்து பார்த்தா இந்த மாதிரி இருக்கு. அப்புறம் சோப்புலாம் கூட கொஞ்சம் குறைஞ்சிருக்கு போல இருக்கு. இன்னும் நம்ம வந்து ரீஃபில் பண்ணல, அதனால நம்மளுக்கு தெரியல. வரும்போது நான் கண்டிப்பா உங்களுக்கு சோப் ஐட்டமும் சொல்றேன். இப்போதைக்கு பிஸ்கெட் எல்லாமே ஒரு ரூபா குறைஞ்சிருக்கு. அண்ட் சன்ரைஸ் வந்து ரெண்டு ரூபாய்க்கு வந்து மாறி இருக்கு. புதுப்பொலிவுடன் இந்த மாதிரி வந்திருக்கு. அந்த காலத்துல மாட்டிக்கிட்டு அப்படியே போக வேண்டியதுதான். பாய்.